ஹைட்டு கம்மியா இருக்கு, 170 இருக்க வேண்டிய இடத்துல 165 இருக்கு. என்னால தமிழ்நாடு ஸ்டேட்ல ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்க முடியுமா? முடியும். எப்போ? ஆர்பிஎஃப் செலக்ட் ஆனா. ஆர்பிஎஃப்ல ஹைட் வந்து மென்னுக்கு 165 தான் ஹைட்டு. அப்போ ஒரு 170 நம்ம தமிழ்நாடு போலீஸ் யூனிஃபார்ம் போடுறது ஒரு 165 ஹைட்டுங்கிறது நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. ஆனா ஆர்பிஎஃப் எக்ஸாம் வந்து அப்பப்ப நடக்காது சார். அது ஆர்ஆர்பிஎஸ் ரயில்வே வாரியம் கண்டக்ட் பண்ணும் சார். நமக்கு அந்த எக்ஸாம் வந்து அப்படியே நடக்காது. 2 வருஷத்துக்கு ஒருக்கா 3 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும் சார். ஏஜ் எனக்கு போயிருது சார், 28, நான் எக்ஸாம் படிச்சுட்டு இருப்பேன் சார், அது மாதிரி போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ என்னன்னா இந்த எக்ஸாம் வந்து எஸ்எஸ்சி நீ வரவங்க எஸ்எஸ்சி கண்டக்ட் பண்ணும்போது எஸ்எஸ்சிக்கு மாத்திட்டாங்க. எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் வந்து கரெக்டா இருக்கும். எப்போ டேட் எல்லாம் கரெக்டா இருக்கும். நம்ம எஸ்எஸ்சி ஜிடி எப்படின்னா ஜிடி சிஹெச்எல் நம்ம எஸ்எஸ்சி கண்டக்ட் பண்ண எல்லா எக்ஸாமுமே டேட்டு முன்னக்கூட்டியே அறிவிச்சிருவாங்க. எல்லா டேட்டுமே கரெக்டா ப்ராப்பரா அறிவிச்சிருவாங்க. அப்போ நமக்கு அந்த எஸ்எஸ்சியில போடும்போது எக்ஸாம் வந்து இயர் இயர் கால்ஃபர் பண்ணுவாங்க. இனி வருங்காலங்கள்ல ஆர்பிஎஃப் எஸ்ஐயா இருக்கட்டும் பிசியா இருக்கட்டும் நமக்கு வருஷ வருஷம் கால்ஃபர் இருக்கு. இதுல மிகப்பெரிய பெனிஃபிட்டான விஷயம் என்னன்னா இந்த ஹைட்டு தான். இந்த வீடியோவே வந்து ஹைட்டுக்காக தான் நம்ம இந்த வீடியோவே போட்டிருக்கோம். ஆர்பிஎஃப் என்னால முடியாது சார், நான் அக்னிபாத் அட்டன் பண்ணியிருக்கேன், படிச்சிருக்கேன், டிகிரி படிக்க போறேன் சார், என்னால அதுக்கடுத்து யூனிஃபார்ம் சர்வீஸ் போட முடியாது, ஹைட்டு நான் கம்மி, ஒரு 166 தான் இருக்கேன் சார், அக்னிபாத் எனக்கு ஏஜ் முடிஞ்சு போச்சு, ஜிடி என்னால அட்டன் பண்ண முடியாது சார், ஜூடி 170 வரும், இப்போ நான் எப்படி சார் பண்ணேன் அப்படின்னு கேட்பான். 12th படிங்க, டிகிரி கரஸ்ல போட்டு டிகிரி முடிங்க, 3 வருஷம் ஆர்பிஎஃப் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, எஸ்எஸ்சியில் ஒரு ஆர்பிஎஃப் எக்ஸாம்ல யூனிஃபார்ம் சர்வீஸ் ஆட்டோமேட்டிக்கா வந்துட போகுது. நமக்கு ஒரு வாய்ப்பு கை நவறி போகுதுன்னா அதை விட பெரிய வாய்ப்பு நமக்காக காத்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தான் இது. இப்ப நமக்கு வந்து எஸ்எஸ்சியில வந்து இனி வரப்போற வருஷம் 2026ல ஆர்பிஎஃப் மட்டும் 10,000 வேகன்சி வரப்போகுது. எஸ்ஐ பிசி ரெண்டு சேர்த்து 10,000 வேகன்சி நமக்கு ஆர்பிஎஃப் இருக்கு. ஏஜ் வந்து 18ல இருந்து 28 வயசு வரை. எஸ்சி எஸ்டியா இருந்தா பிசிக்கும் எஸ்ஐக்கும் 5 இயர்ஸ் கூட, 28 வயசுல இருந்து நீங்க 5 வருஷம் கூட 33 வயசு வரை எஸ்சி எஸ்டி அட்டன் பண்ணலாம். ஓபிசி கேண்டிடேட் வந்து 3 வருஷம் கூட 31 வயசு வரை நீங்க ஆர்பிஎஃப் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். ஆர்பிஎஃப் எக்ஸாமுக்கு சார் ஆர்பிஎஃப் எக்ஸாம் பேட்டர்ன் வேற சார், எஸ்எஸ்சி பேட்டர்ன் வேற, என்ன நடக்க போகுது அப்படின்னா நமக்கு இங்கிலீஷ் இருக்காது சார். அதுல ஆர்பிஎஃப் இது வரைக்கும் இங்கிலீஷ் கிடையாது. எஸ்எஸ்சி கண்டக்ட் பண்ணா இங்கிலீஷ் வருமா சார் அப்படின்னா வர வாய்ப்புகள் அதிகம் தான் இருக்கு, அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த நம்ம